வணக்கம் அன்புக்குரியவர்களே. இன்னைக்கு நம்ம சந்திரனோட நிலையை பார்க்கலாங்க. ஒருத்தருடைய ஜென்ம ஜாதகத்தில் சந்திரன் பலம் இழந்த நிலை. அப்போ சந்திரன் பலம் இழக்கிறாருன்னா விருச்சகத்தில் நீச்சமடைகிறது, சனியோடைய நெருங்கிய பகையில் இருக்கிறது, ராகுக்கு கூட நெருங்கிய பகையில் இருக்கக்கூடிய நிலையில சந்திரன் பலம் இழப்பார். சரிங்களா? அப்போ அந்த சந்திரனுக்கு உண்டான இது பரிகாரங்களோ சமித்துகளோ நம்ம உபயோகப்படுத்தணும். அப்போ சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடியது மனோகாரகன். ஒருவருடைய ஜாதகத்தில் சந்திரன் பலம் இழக்கும் போது மனோதிடம் குறைஞ்சிருக்குங்க, ஒரு குழப்பமான நிலை உருவாக்கும். அப்போ அதுக்கு என்ன நம்ம பண்ணணும் அப்படின்னு கேட்டால், அம்பாள் வழிபாடு, திங்கட்கிழமை அம்பாள் வழிபாடு சிறந்தது. அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது தவிர இனிப்புல பால் பொருட்களை இனிப்பு பொருட்களாக தர்றது, பால்கோவா அந்த மாதிரி. சிவப்பு கலர் அல்லிப்பூ, சிவப்பு நிற அல்லிப்பூ இருக்குல்லங்க, அது திங்கட்கிழமை பாக்கெட்டில் வச்சுக்கலாம், பெண்கள் ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கலாம். அது நல்ல ஒரு யோகமாக வேலை செய்யும் அந்த நாள். அது தவிர நீர்மோர் பந்தல் வைக்கிறது, நீர்மோர் வாங்கி தர்றது, சரிங்களா? பச்சரிசி மாவுல கோலம் போடுறது, பச்சரிசியில அந்த மாவு விளக்கு போடுறது, இதெல்லாம் சந்திரனுக்கு உண்டான ஒரு பெரிய பரிகாரம். அதோட ஆற்று நிலையில் இருக்கக்கூடியவங்க ஆற்றுல குளிக்கிறது, தாயாரை வழிபடுறது குறிப்பா, சரிங்களா? இந்த திங்கட்கிழமை அன்றைக்கு தாயாரை வழிபடுறது, பௌர்ணமி நாள்ல அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணி பார்க்கறது, மூன்றாம் பிறை வரக்கூடிய நாள்ல சிவனுக்கு வழிபாடு பண்றது, சந்திரனுக்கு நெய்வேத்தியமா வெண்பொங்கல் வைத்து வழிபாடு பண்ணும்போது இந்த சந்திரனோட பலம் சுய ஜாதகத்தில் கூடும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.